நீங்கள் என்ன விளையாட்டு விளையாடுங்க சொல்லுங்க.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல எப்படி ஜாலியா விளையாடணும் தெரியுமா?
என்ன
பம்பரம், உண்டிக்கோல் விளையாடுறது, அப்புறம் கபடி, அந்த மாதிரி பாரம்பரிய விளையாட்டை பற்றி பாடுறதுக்காக இப்ப பரணி வராங்க.
எப்பூரா?
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ள நெனவு விரட்டுது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ள நெனவு விரட்டுது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. கஞ்சி பானை தூக்கும் போது போட்டு உடைச்சதும், கஞ்சி பானை தூக்கும் போது போட்டு உடைச்சதும், ஒரு ஊனா கொடி ஊஞ்சல் கட்டி அருந்து விழுந்ததும், மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ள நெனவு விரட்டுது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. கொலவ சத்தம் போட்டு கிட்டு கூட்டாஞ்சோறு ஆக்கி கிட்டு, உப்பு மூட தூக்கி கிட்டு குட்டி கரணம் போட்டு கிட்டு, கொலவ சத்தம் போட்டு கிட்டு கூட்டாஞ்சோறு ஆக்கி கிட்டு, உப்பு மூட தூக்கி கிட்டு குட்டி கரணம் போட்டு கிட்டு, வயவரப்புல நண்டு பிடிச்சு சுட்டு தின்னதும், வயவரப்புல நண்டு பிடிச்சு சுட்டு தின்னதும், நான் குட்டியான ஆட்டு மடியில பால் குடிச்சதும், மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ள நெனவு விரட்டுது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. எருமகெடா முதுகுல குத்தி ஆட்டம் போட்டதும், அந்த மாங்கா மர தோப்புக்குள்ள மறைஞ்சி போனதும், எருமகெடா முதுகுல குத்தி ஆட்டம் போட்டதும், அந்த மாங்கா மர தோப்புக்குள்ள மறைஞ்சி போனதும், சோள கதிர கையில தேய்ச்சி ஊதி தின்னதும், சோள கதிர கையில தேய்ச்சி ஊதி தின்னதும், நான் சொக்கப்பன நொங்க வெட்டி நோண்டி தின்னதும், மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ள நெனவு விரட்டுது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. ஆடு மேய்ச்ச பொட்டில் காடு அடிச்சு ஆடும் கிட்டி புல்லு, கடலை காட்டு காணாங்குருவி கபடி ஆடும் கம்மாக்கர, ஆடு மேய்ச்ச பொட்டில் காடு அடிச்சு ஆடும் கிட்டி புல்லு, கடலை காட்டு காணாங்குருவி கபடி ஆடும் கம்மா கரை. ஊரை விட்டு வேலை தேடி நானும் போயிட்டேன், ஊரை விட்டு வேலை தேடி நானும் போயிட்டேன். இந்த மண்ணை போல உன்னையும் தானே நினைச்சி வாடுறேன். மண்ணு வரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு விரட்டுது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. நன்றி.